வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. விஜய் வீட்டை விட்டு வெளியே வா என்கிறார்கள். ஓட்டு போடும் நாளில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கும் விஜயும் வெளியே வந்து ஓட்டு போடுவார்கள். அன்றைக்கு தெரியும் விஜயை ஏன் வெளியே அழைத்தோம் என்று. விசில் சின்னம் இல்லாத ஊரே இல்லை. விசில் உள்ள இடங்களிலெல்லாம் தவெக உள்ளது. தவெக திமுக கூட்டணி தவிர்த்து பாஜக தலைமையில் மற்றும் பலர் வந்தாலும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி. தவெக மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் தலைவர் விஜய் பேச்சு. நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, ஐயோ இவங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயையும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது. அப்படிதான் எனக்கு தோணுது. அதனால பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடியை கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரியும் பாருங்க ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு.